நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங்கில் பதினஞ்சாவது வீடியோ. நண்பர்களே, நம்ம நேற்று பார்த்துருந்தோம். இப்போ ஒரு வேலையில் நன்றி உணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன் கேட்டுக்கோங்களேன். ஒரு மில் வேலைக்கு போயிட்டு இருக்காரு. நம்ம இதை தான் நம்ம நேற்று பார்த்தோம். வீடியோக்களோட லென்த் அதிகமாக போகுதுன்னு சொல்கிறதுக்காக நம்ம அதை மாற்றினோம். இப்போ ஒரு ஆள் மில்லு வேலைக்கு போயிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பார்க்குற வேலையில் அப்படியே தான் இருக்கிறாரு. ஆனால் அவரோட கனவு ரொம்ப பெருசாக இருக்குது. அவர் வாங்குற சம்பளமே அது பத்த மாட்டேங்குது. என்ன செய்யணும்னு யோசிக்கிறாரு. சரியா, என்ன செய்யணும்னு யோசிக்கிறாரு. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு நல்ல ஒரு அவர் பார்க்குற சம்பளம் ஆக்சுவல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் டியூட்டி பார்த்தாங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. நான் ஒரு ஆவரேஜாக ஒரு ஒரு அப்ராக்சிமேட் இதை சொல்கிறேன், முந்நூற்றம்பது ரூபா. ஆனால் அவரோட அந்த சம்பளம் டெய்லி செலவுக்கே சரியாயிருது, எந்த விதமான மிச்சமும் இல்லை. ஆனால் அவரோட கனவு ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டணும், நானும் என்னோட கிராமத்தில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. இப்படி நினைக்கும் போது ஆனால் நினைக்கிறாரு, இதை தினசரி நினைக்கிறாரு, ஒரு ஃபைவ் மினிட் ஃபைவ் மினிட் நினச்சி பார்க்குறாரு. இதுக்கு என்ன வழி செய்யணும்னு யோசிக்கிறாரு. அவருக்கு ஒரு வழியும் தெரியல. ஆனால் அது தாண்டி ரொட்டீன் லைஃப்பை தாண்டி வேறு ஏதோ ஒரு நல்லது கெட்டது வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு பக்கம் கடன் வாங்குறாரு, அதில் அதையும் திருப்பி அடைக்கிறாரு. அப்படியே போய்கிட்டு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவர் முன்னேறணுங்கிறதுல உறுதியாக இருக்கார். இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு அவர் நன்றி சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த பார்க்குற வேலை எனக்கு உண்மையிலே என்னை சாப்பாடு போட்டிருக்கு, இந்த உலகத்தில் என்னை நிறைய பேர்த்துக்கு மரியாதையாக வச்சுருக்குது, நான் அந்த தொழிலுக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இப்போது அந்த அந்த ஒரு மில்லு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது பேர் இரநூறு பேரை கனெக்ட் பண்ணுறதா இருக்கலாம். இவர் இப்படி இந்த வேலையில் நன்றி சொல்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த காசோட தேவை இருக்குது. இவர் வீடு கட்டணும், இல்லை ஏதோ ஒன்று பண்ணணும், என்னமோ ஒன்று பண்ணி பெரிய ஆளாங்கிற ஒரு தாட் வந்து அடியில் ஊறிட்டே இருக்குது. அதை வந்து வெளியேறணும்னு துடிக்குது, அந்த விஷயத்தை படணும் பண்ணணும்னு. அப்போ இவர் இப்படி நினைக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற யாரோ ஒரு ஆள் அங்கே இருக்கிற வாய்ப்புகள் அவருக்கு கண்ணு தெரியும். அதாவது வந்துட்டு இப்போது ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஜஸ்ட்டு அவர் ஏதோ ஒரு இதில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கார். இப்போது ஒரு வடகம்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். ஒரு சோறு சோறு சாப்பிட்றதுல சோறை பானையில் ஆக்கி அதை கூழ் மாதிரி ஆக்கி அதை காய வச்சு வடகம் போடுறது, இல்லை வத்தல் போடுறது, இல்லை எங்கேயோ காய்கறிகளை வாங்கி அந்த இதில் வத்தல் போடுறது, வத்தலை பாக்கெட் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்குறது. அதாவது இந்த மாதிரி ஏதோ ஒரு, அதாவது இத்தனை இவ்வளோ நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் காலையில் வேலைக்கு வராரு, இந்த கடனை ஏதோ ச செலவழிக்கிறாரு, அது மட்டும்தான் தெரிஞ்சது. இந்த வேலைக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சனால நமக்கு இந்த வேலை தான், இதில் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, நன்றி சொல்லும் போது இவருக்கு எக்ஸ்டர்னலாக அந்த காசு சம்பாதிக்கணும்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தெரியுது.
அப்படி ஏதோ ஒரு சின்ன வகையில் இல்லை மொத்தமாக கிடைக்கிற ஏதோ ஒரு பொருளை வாங்கி இந்த நூறு பேர்த்துக்கும் நான் சேல் பண்ண நான் இது சேல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அவரோட சம்பளம் தனியாக வரும், பட் இந்த சேல்ஸ் வந்து இவருக்கு தனிப்பட்ட லாபமாக வரும். இல்லை அவர் மசாலா அரைக்கிறவராக இருக்கலாம், ஏதாவது ஒரு மசாலா நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னா அந்த காம்பினேஷனை வச்சு அவர் அதை சேல் பண்ணலாம். இப்படி சேல் பண்ணதுனால என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு நூற்றம்பது பேருக்கு உண்டானது, ஆஃப்டர் ஆல் அதில் ஐம்பது ஐம்பது பெர்சன்ட் வாங்கலை அப்படின்னு சொன்னால் கூட ஒரு ஐம்பது பெர்சன்ட் வாங்கினாலும் குறைஞ்ச குறிப்பிட்ட அளவு வாங்கினா கூட எவ்வளோ ரூபா கெயின் கிடைக்கும்னு நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நண்பர்களே, நன்றி உணர்வு அப்படிங்கிறது இப்படி தான் வேலை செய்யும். இது சின்ன லெவலில் நான் சொல்லியிருக்கிறேன். கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணுறவங்களுக்கும் இதே கான்செப்ட் தான். கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணுறவங்களும் ஒரு பெரிய ஒரு நோக்கத்தை நோக்கி போய் அதில் இருக்க பல தடைகளை தாண்டி தான் போயிருக்காங்க. அவங்களுக்கு ஈஸியாக அதெல்லாம் அது உண்மைதான்னு புரியும். நண்பர்களே, நீங்கள் சின்ன லெவலில் இருந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். எதுவுமே வந்துட்டு சாத்தியம்தான். ஆனால் அதுக்கு லைஃப் கோச்சிங்கை கடைப்பிடிச்சு போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நண்பர்களே, இன்னொரு செய்தியை நாளைக்கு நம்ம வீடியோவில் பகிர்ந்துக்கலாம். நண்பர்களே, ம நந்தினி அறக்கட்டையில் டொனேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கியூஆர் அல்லது ஜிபே பண்ணலாம். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும் நன்றி.